Hi, welcome to Sakis vlog. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் தான் போயிட்டுருக்கோம். எந்த பிளேஸ்னா வாதி கொகைன் அப்படிங்கிற பிளேஸ் தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் மூணு இடத்துக்கு போயிருந்தோம். ஜபல் காத்து, அப்புறம் வாதி ஸ்மூத் நேச்சுரல் பார்க்கு, அப்புறம் பந்தர் அல்கைரன், இப்படி மூணு பிளேஸ் போயிருந்தோம். அதோட வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம், பாருங்கள். இப்போ வந்து ரம்ஜான் லீவுக்கு வந்து வாதி குகைன் போயிட்டுருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மீட்டிங் பாயிண்ட்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓமான் ஆயில் பெட்ரோல் பம்பில் போய் மீட் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே வாதி குகைன்னு போக வேண்டியதான். வீட்டிலேருந்தே ஆளுக்கு ஒரு டிஷ்ஷை வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு dish, chicken biryani, vegetable biryani, chicken gravy, fish குழம்பு, ஒயிட் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று டிஷ்ஷு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். நல்லா குளிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காருக்கு பெட்ரோல் போட வந்திருக்கோம். பெட்ரோல்லாம் போட்டு காருக்கு வந்து ஒவ்வொரு டயருக்கும் ஏர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் லாங் ட்ரைவ் போகும்போது இதெல்லாம் பண்ணிட்டு போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ரொம்ப ட்ரீ இருக்கு. காற்றில் கருணா.
தண்ணி இருக்கா? கூடாது என்ன?
அப்புறம் பாரு,
ஆ
நமக்கு
இப்போ போகக்கூடாது, இப்போ போகக்கூடாது.
எங்க அப்பா.
அப்படிங்களா?
ஷாலு அதை வச்சு படிக்கலாமா? ஈஸியா
தமிழே
குட்டி குட்டியா அதெல்லாம் வராது.
ம்
லூசு பிள்ளை, அதுல தண்ணி விழுது அந்த இடத்துல குளிக்க வைங்க. ஏ
ஏன் வந்து புடிங்க ஒரு ஆளு. ஏ எவ்வளோ மீன் வீடியோல தெரியுதா? வா, யார் எந்த பீஸ் பயப்படுது? கசீசா, ஜாசுவா, புவி, புவி இங்க பாரு. ஹாய் சொல்லு புவி. ஹாய் ஹாய்
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
கிருத்தி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அப்பதான் மீன் வரும். ம் மாட்டிச்சா?
இல்ல இல்ல இல்ல, இந்த இந்த பக்கம்
ஏய் ஏய் நில்லுங்க, எல்லாருக்கும் கிடைக்கும். நிறைய மீன் இருக்கு, சண்டை போடக்கூடாது.
ஆண்டி இதை புடிச்சுக்கோங்க.
கீழே வச்சிரு, கீழே வச்சிரு.
இங்க பாரு, த்ரீ மீன் கிடைச்சிருக்கு பாத்தியா?
தெரியுதா வீடியோல?
பிரெட் போட்டு பிரெட் ஆயிடுச்சா? திவ்யா பிரெட் ஆயிடுச்சா? அதுக்குள்ள பிரெட் இருக்கா?
கிட்டிங்க பாரு, எத்தனை மீன் இருக்கு? பிடிக்க விடாது, சும்மா.
ஈஸியா இருக்குதுப்பா பிடிக்கிறது.
ஏ பிடிக்காத, செத்து போயிரும் பாரு.
நானும் வரேன். ஸ்விம்மிங் கத்துக்கலாமா? நானு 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 தெரியுதா? Height height.
ஏ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க. இந்த ஒரு நிமிஷம் அப்படியே தான் வருது.
அப்படியே போட்டோ போட்டோ எடுத்துருங்க.
ஏ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க. சும்மா மீன் பண்ணு அடி காலிக்கு அடி.
தெரியாது. போட்டோப்பா, போட்டோ ஒண்ணே ஒண்ணு.
ஆ ஆ
நீ வீடியோ அங்க பாக்காதீங்க, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இருங்க அப்படியே.
ஏ அப்படியே எடுங்க. அங்க போ, அப்பா ஒண்ணு.
தூக்கிடுவீங்களா?
நின்னு நின்னு நின்னு. ம்
ஆ.
ஆ சரி, இங்க வா. நான் சொல்ற மாதிரி செய்யணும், சரியா? இங்க வா, நான் கெட்ட மாட்டேன், கெட்ட மாட்டேன். ஆ படுது. ம் படுத்துக்கோ.
ரெண்டு காலையும் போடு, ரெண்டு காலை போடு.
ஆ படுத்துக்கோ.
தண்ணி தண்ணி வருது போடுறீங்க. தண்ணி போட முடியும். உட்காருங்க.
உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா? சைக்கிள் ஓட்டுற மாதிரி வரும், சரியா? சைக்கிள் ஓட்ட தெரியாதா? ஆ சைக்கிள் ஓட்ட தெரியுமா உனக்கு?
ஓகே.
தலையில அடிச்சு போட்டுறாதீங்க தூக்கி. தண்ணியில தூக்கிடலாம் யாருனாலும்.
ஓகேவா?
ஸ்வீட்டா இருக்காது. அழக்கூடாது. அப்பாட்ட வர.
நில்லுங்க நில்லுங்க. ஆ வாங்க அடுத்து. ஆ ஏ எல்லாரும் இங்க பாருங்க. ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வயசு எப்ப பழவ நீ? இதுல புவி குதிக்கியா?
ஆ கிருத்தி வா, குதி குதி. ஏ பாத்து
தீக்ஷா வா, போய் வரியா? வா. ஏன் பயப்படுற? உள்ள அம்மா கிட்ட
துள்ளி குதி துள்ளி.
அதே மாதிரி இரு, இப்படி எப்படி அமுக்கணும்? ரெண்டு கேட்டு
நீங்க கொஞ்சம் பேக்ல போகணும், பேக்ல போகணும்.
கரெக்டா இருக்கு.
நாங்க ஜம்ப் பண்ண போறோம்.
ஓகே.
ஏதோ ட்ரை பண்ணோம் ஆனா வரல.
ஆ
உள்ளயா? இல்ல.
அடி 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 அடி. நம்பு பண்ணு.
அடிக்கட்டா?
ஆ
நான் பைத்தியம். ஏ வாங்க வாங்க.
ஆ
நான் முங்கிட்டு ஒரு செகண்ட். எப்ப ஷார்ட்ஸ் ஃபார்ம்ல எடுங்க.
இப்படி மூக்க முத்தாத, அப்படியே முங்கு.
போதுமா?
ஆ முங்கு.
மூக்கு மூடக்கூடாதா?
ஆ நீ இங்க இரு. பாட்டு பாடுங்க.
ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம்.
சாப்பிடு சாப்பிடு. சிக்கன் சாப்பிடு, முட்டை சாப்பிடு.
அந்த இது இது ரைஸ்.
உட்காந்து சாப்பிட முடியல.
ஆ இருக்குது இருக்குது.
ஈரமா இருக்கு.
என்ன உட்காரு.
ஈரம் இருந்தா என்ன, சும்மா உட்காரு. எப்ப நின்னுக்கிட்டே சாப்பிட முடியும்?
ஹாய் சோறு ஹாய்
கீழே விழுந்ததா? சரி
சொல்லுங்க.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. ஹாய்.
இல்ல, தங்கத்துரை வச்ச மீன் குழம்பு நல்லா இருக்கு. ம்.
தமிழ் பொங்கலும் சோறு சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா.
வச்சவங்க கோபப்பட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல,
நான் பண்ண பிரியாணி நானே சாப்பிடுவேன்.
ஏன்
நல்லா இருக்கா?
ம்
எல்லா எல்லாத்தையும் எப்படி காலி பண்ணதால அடுங்க, தட்டை எடுத்துருங்க.
அது ஃபர்ஸ்ட் எடுத்துட்டேன் நான்.
எல்லாமே காலி ஆயிடுச்சு.
ம்.
ஆ,
நல்லா ஆழம் இருக்கு.
ஆளா இருக்கு.
ம்.
நான் என்ன போறேன்?
இதே அழகு, இதே முக்குது.
ம்.
போயிட்டே இருக்கு. செத்ததையும் மீன் கடிக்குது. கையில் போயிருமா?
ஆ. ம். ஆழத்தை காட்டுங்க முங்கி. ரெண்டு ஆளுக்கு மேல உயர்றதுக்கு.
இன்னும் காயாதுல்ல?
பார்த்து இதுல வழுக்கும்பா, பார்த்து இறங்கணும், வழுக்கும். நிறைய பேர் விழுந்திருக்காங்க.
வீடியோ எடுங்க. தீக்ஷுங்க வா.
நக்கல் வந்திருக்கோம், நக்கல்.
ம். புடிங்கிற வேண்டியானே.
அந்த இதே எடுத்துருங்க தண்ணி.
ஓ, இங்க பாருங்க மூணு பேரும். கீர்த்தி, தீக்ஷா, புவி. ஹாய். நல்ல கூட்டம். எங்க அங்க இருந்து வரீங்களா? போங்க, மீன் பிடிச்சிட்டு வாங்க. மேல குளிக்க அலோவ் பண்ண மாட்டேங்காங்க. செவன் பிஎம்க்கு அப்புறம் தான் குளிக்கலாமா மேல. நல்ல ஒரு க்ரௌடு. மீன் பிடிச்சிட்டு வராங்க எங்க ஃப்ரெண்டு. பழகணுமா மீன் பிடிக்க பழகணுமா?
தண்ணி ஊத்தாத,
ஏகப்பட்ட க்ரௌடு இன்னைக்கு.
நீ தலையை நினைக்காத. இந்த அந்த அந்த அந்த
இந்த அக்கா இன்னும் வரல குளிக்கிறதுக்கு. Tea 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 இல்லையா?
டீ அவங்க திவ்யா கொண்டு வந்தாங்க.
அவங்க கொடுத்தாங்களோ? சரி சரி.
நம்ம காலி பண்ணிடலாம்.
அழகா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ ஃபைனலாக நம்ம நக்கல் ஹாட் ஸ்ப்ரிங் அங்கே போயிட்டு மணி வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதோட ட்ரிப் வந்து ஓவர் முடிஞ்சு. வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
சாப்பிட்டுட்டு போகணும். நம்ம நல்ல பொண்ணு சாப்பிட்டா தான் விளையாட விடுவோம். போகாத ஆமாப்பா, வீட்டுக்கு போனா சட்டியை பற்றி தேடிட்டு இருக்கணும். ஆமா, முடிஞ்சிருச்சா? கையை தொடச்சமா கழுவணுமா?
போய் விளையாட.